சொல்லும் சொல்லுகின்ற பாங்கும் சுவைபட அமைந்துள்ளதா என பல்லாற்றான் பகுத்து ஆய்ந்து தேர்வு செய்ய காத்திருக்கும் நடுவர் அவர்களே, யார் பெறுவார் முதல் பரிசு என அறிய துடிக்கும் ஆவலோடு காத்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச போகும் தலைப்பு மனிதநேயமே மகத்தான செல்வம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் உடைமைகள் பல இருக்கலாம். தங்கம், வெள்ளி, வீடு, வாகனம், பதவி, புகழ். ஆனால் இவைகளின் மீது எல்லாம் மிஞ்சியே காலமெல்லாம் கலங்காத ஒரே செல்வம் ஒன்று உள்ளது. அது மனிதநேயம். மனிதன் பிறப்பது இயல்பாக மனிதனாக வாழ்கிறான் பயிற்சியால். ஆனால் மனிதநேயம் உள்ள மனிதனாக மாறுவது அவன் உள்ளத்தின் தூய்மையால். மனிதநேயம் என்றால் என்ன? அருகில் விழும் ஒருவரை தூக்கி நிறுத்துவது மனிதநேயம். பசியால் வாடும் ஒருவருக்கு ஒரு கை நிறை உணவை பகிர்வது மனிதநேயம். அனாதைகளுக்கு ஆறுதல் அளிப்பது, துன்பத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றுவது, பிறர் வேதனையை தன் வேதனையாக எண்ணுவது, இவை அனைத்தும் மனிதநேயத்தின் வடிவங்களே. மனிதநேயம் என்பது புத்தகங்களில் மட்டும் எழுதப்பட்ட வார்த்தை அல்ல. ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் உறங்கி கிடக்கும் மகத்தான ஒளி. ஆனால் இந்த உணர்வு எல்லோரிடமும் இருந்தால் உலகம் எப்படி இருக்கும் தெரியுமா? போர் இருக்காது, பகைகள் இருக்காது. அந்த ஒரே சொல் மனிதநேயம் உலகை மாற்றும் சக்தி உடையது. எத்தனை பெரிய பேரரசுகளை நாம் வரலாற்றில் படித்திருக்கிறோம். ஆனால் அவற்றில் எதுவுமே இன்று இல்லை. ஆனால் ஒருவர் காட்டிய மனிதநேயம் மட்டும் காலம் கழிந்தும் புத்தகங்களிலும் இதயங்களிலும் கதைகளிலும் உயிரோடு நிற்கிறது. ஒரு தாயின் கையில் உள்ள குழந்தைக்கு பசி, அவள் அருகில் இருக்கும் மற்றொரு குழந்தையை பார்த்து உணவை கொடுக்கிறார். இது சாதாரண போல தோன்றலாம், ஆனால் இதுவே மனிதநேயத்தின் அடையாளம். இன்று நாம் வாழும் இந்த உலகில் பல பேரிடர்களை கண்டிருக்கிறோம். வெள்ளம், நிலநடுக்கம், புயல். அவை வந்தபோது ஓடி வந்து உதவியது யார்? அவர்களுக்கு அந்த மக்களை தெரியாது, அவர்களோடு உறவு இல்லை. ஆனால் இதயம் இருந்தது. அதுதான் மனுஷத்தனம், அதுதான் மனித நேயம். அந்த நேரங்களில் மனிதர்கள் மதம் பார்க்கவில்லை, மொழி பார்க்கவில்லை, சமூகத்தை பார்க்கவில்லை. பார்த்தது ஒரே ஒரு விஷயம், முன்னால் நிற்பவர் மனிதர் என்று. அந்த உணர்வு தான் மனிதநேயம். அந்த உணர்வு தான் உலகை மாற்றும் ஒரே சக்தி. திருவள்ளுவர் சொல்லியதை நினைவில் கொள்ளுங்கள், அன்பிற்கும் உண்டோ அடைக்குங்கால். அன்பிற்கும் மனிதநேயத்திற்கும் இருப்பிடங்களும் இல்லை, எல்லைகளும் இல்லை. அவை எல்லை கடந்த பாசங்கள். நமது நாட்டின் பெருமை பேசும்போது நம் முன்னோர்களின் மனிதநேயத்தை நாம் மறக்கக்கூடாது. பாரதியார் சொல்லியுள்ளார், அந்தணர் இல்லம் தாழ்பார் இலையடி சேணி அகன்றன கண்கள் அருளோடு. ஒரு சமுதாயத்தை உயர்ந்திற்கு கொண்டு செல்லும் சக்தி அதன் மனிதநேயமே. இன்றைய காலத்தில் அறிவு அதிகரித்து வருகிறது, ஆனால் மனிதநேயம் குறைந்து வருகிறது. இயந்திரங்கள் அதிகரித்து வருகிறது, ஆனால் மனிதனின் உள்ளமாக மாறி வருகிறது. இந்த நிலையை மாற்றுவது நம்மால் மட்டுமே முடியும். உலகில் மிகப்பெரிய செல்வந்தர் யார் தெரியுமா? கடன் இல்லாதவர், கார் நிறைந்தவர், பெருமை போர்த்தியவர் அல்ல. நெஞ்சில் நல்ல மனம் நிரம்பியவர், உதவிக்காக ஒரு கையை நீட்ட தெரிந்தவர், பிறர் கண்ணீரை துடைக்க விரும்பியவர், அவர்தான் செல்வந்தர். ஏனெனில் மற்ற செல்வங்கள் எல்லாம் இழக்கலாம், ஆனால் மனிதநேயம் மட்டுமே இழந்தால் மனிதனை மனிதராக வைத்திருக்கும் அடிப்படை தான் மறைந்துவிடும். என் அன்பு நண்பர்களே, வாழ்க்கையை எத்தனை உயரங்களுக்கு கொண்டு சென்றாலும் கீழே நின்று கை கொடுத்து உயர்த்திய மனிதர்களை மறக்காதீர்கள். உங்களிடம் மனிதநேயம் இருந்தால் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் நூறு பேருக்கு பாதையாகும். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் யாரோ ஒருவரின் உயிரே ஆறும் மருந்தாக இருக்கும். நீங்கள் செய்யும் ஒரு சிறிய நல்ல செயல் யாரோ ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாறச் செய்யும். ஒரு சிறிய ஒளி கூட இருளை வெல்லும். அதுபோல ஒரு சிறிய மனிதநேய செயல் கூட ஒரு குடும்பத்தையோ ஒரு சமூகத்தையோ ஒரு நாள் நம் தேசத்தையோ மாற்றும். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்மிடம் இருக்கும் மிகப்பெரிய செல்வமான மனிதநேயத்தை பாதுகாத்து வளர்த்து பகிர்ந்து கொண்டால் இந்த இடம் ஒரு சிறந்த இடமாக மாறும். எனவே இதன் முடிவாக நான் சொல்ல விரும்புவது, மனிதன் என்ற ஒரே பெயருக்கு அர்த்தம் மனிதநேயம். மனிதநேயம் இழந்தவன் வாழ்வது ஒரு உருவம், மனிதநேயம் கொண்டவன் வாழ்வது ஒரு மதிப்பு. அதனால் தான் சொல்லப்படுகிறது, மனிதநேயமே மகத்தான செல்வம். எனவே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மூன்று எழுத்தில் நன்றி கூறி ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.